அதே திருப்பூர் எல்லை தன் மக்களை பத்தி கேட்க வந்தது. காலம் வரலாம். பொம்பளை பிள்ளைய பத்தி பேசுறோமா, ஆம்பளை பேசுறோமா? ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் ஒரு குழப்பமான நிலைகளுக்குள்ள லாக் ஆயிடுது. உண்மையா இல்லையாப்பா? அவங்கள மீட்டி தெளிவு பண்ணி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? கால் வந்துவாங்க. என்னடா இந்தாப்பா, மூன்றரை மணிக்கு என்னை பார்த்துட்டு போ, எல்லாம் ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும். கருப்பசாமி, காரைக்கால்.
காரைக்கால்.
காரைக்கால் காரைக்கால் நடுவுக்கு வாங்க.
இப்படி வாங்க.
காரைக்காலா இருந்தா நடுவுல வாங்க. வீட்டுல பெண்ணின் ஆரோக்கியத்தை பத்தி கேட்க வந்தது யாரு? என்னப்பா செய்து? புரியல.
குழந்தை வரும் வேணாம்.
யாருக்கு?
என் பொண்ணுக்கு
கால் வரலாம். உன் வீட்டுக்கு போற தெருவுல விநாயகர் கோயில் இருக்கா? இங்க இருந்து போறதுல வலது பக்கம் போனா உன்னுடைய வீடு வருது. இடது பக்கத்துல ஒரு விநாயகர் கோயில், பார்வதி பரமசிவனா இருக்காங்களே, அது எந்த இடம்?
அது கோயில் பற்றி.
கால் வந்துவாங்க. பூ தம்பி நல்லா இருக்கியா? டீ குடிக்கலாம்? டீ. உன்னுடைய பிள்ளைக்கு குழந்தை வரத்துக்கு என்ன காலதாமதம்னு கேட்கும் பொழுது பட்டித்துறத்தானின் கையில் இருக்கின்ற பரமன் குருவால் வளர்ந்த குமரேசனாகிய முருகப்பெருமான் வந்து சொல்லுகிறார். மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால் சிசுவதை என்னும் ஒரு சூழ்நிலையில் கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்மணி இறப்பதற்கு உன்னுடைய மூதாதையர் காரணமாக இருந்தார்கள். அதுல ஒரு பாவத்தின் அடிப்படையில் இந்த தடங்கல்கள் நடக்கு. ஆனா ஆம்பளை பிள்ளை பிறக்கும், அறுவை சிகிச்சையில பிறக்கும். அந்த பிள்ளைக்கு முருகான்னு பேர் வைக்கணும். கால் விட்டுறலாம்.
ஆய் வைகாசி விசாகத்துக்கு மேல் ஜனனமாகும். டாக்டர் எல்லாம் போய் பார்க்கும் பொழுது நம்பிக்கையான வார்த்தைகள் இதுவரை கிடைக்கல. உண்மையா இல்லையா? அந்த நம்பிக்கையை நான் தருகிறேன். துணையாக குழந்தை பிறக்கும். இந்தா சக்தி வாய்ந்ததா இருப்பேன். வேற என்னப்பா வேணும்?
சொந்த வீடு, சொந்த வீடு.
வாங்கிக்கா, வெற்றி அடைஞ்சுக்கா. கருப்பசாமி அதே காரைக்கால் தன்னுடைய தொழில் நஷ்டம் கடன்களை பற்றி கேட்க வந்தது. ஆனந்தம்
ஆரோக்கியம் கையை தூக்கவே முடியல.
ஆரோக்கியத்தை பத்தி கேட்க கால் வந்துட்டாங்க. இமை போல இரண்டு அங்கேயே நிக்கணும், அங்கேயே நிக்கணும், ஆத்திரப்படக்கூடாது. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சனி பகவானுடைய ஒரு ஆட்சியின் பிரதிபலிப்பால் ஒரு பக்கம் உனக்கு சோடையாக மாறிவிட்டது. சோடைனா ஏக்கம் இல்லாம. இந்த நிலைகளை சரியாகி தெளிவான நிலையில் வருமா வராதா என்பது ஒரு கேள்வி. உழைப்பை பெருமையாக பார்க்க முடியாது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு வருத்தம். இவை இரண்டு இருக்கு. என்ன விஷயம் ஒண்ணு வருது, அது என்னது? யார் வந்திருக்கா? என்னப்பா நீதிமன்றத்தில் எதுவும் வழக்கு இருக்கா?
வழக்கு
முடிஞ்சு போச்சா?
வழக்கு எதுவும் கிடையாது. எனக்கு இது மருமகள் வந்து குழந்தை அபார்ஷன் ஆகிடுச்சு. பையனுக்கு வேலை கிடைக்காம, இன்னொரு பையனுக்கு பொண்ணு கிடைக்காம.
நீதிமன்றத்திலிருந்து ஒரு தகவல் வரணும் வரணும்னு சாமி சொல்லுத. யாருக்கு அது? காலில் விட்டாங்க, என்னன்னு காப்போம். சரி, இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வரலாம். இருந்து தனியாக பேசிக்கலாம். வெற்றி வெற்றியாக்கிட்டாங்க. கருப்பசாமி ராம்நாட்டு பகுதி, ராம்நாடு சொல்லலாம். பிள்ளைகளை பற்றிய மனக்குழப்பமும் ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத சச்சரவுகள் வழக்குகள் வருமோ என்று ஒரு சஞ்சலம் உன் உள்ளத்தில் இருக்கிறது. அப்படி வராம அந்த வாழ்க்கையை சீராக்கி தந்தா போதுமா? கால் விட்டு வரலாம்.
இந்த பிறவியில் உடல்நிலை இப்படித்தான் முடிவுக்கு வந்து அதை பற்றி கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லைன்னு உள்ள விரக்தி ஆயிடுது. ஆனா இப்போ ஒரு இடத்துல நம்முடைய பணம் கொஞ்சம் மாட்டி கொஞ்சம் நஷ்டமாயிருக்கும். அதை மீட்டி பிள்ளைகளையும் வாழ வைக்க உன்னையும் சரியாக்கிறத. வேற என்னப்பா வேணும்?
என்னோட உடம்பு எப்படி எதனால இதாகும்?
கால் வந்துட்டு வரலாம். அதுக்கு விடையே கிடையாது. இதற்கு பெயர் பிறவி நோயின்னு அர்த்தம். முன் ஜென்மத்துல நம்ம செய்த வினைகளுக்கு இந்த பிறவியில் இதை அனுபவிக்கணும்னு விதியோடு உள்ளது. இதை எந்த மருத்துவத்தாலும் தீர்க்க முடியாது. அதனால இந்த பிறவியில இதை அனுசரித்து தான் ஆகணும். புரியுதா? இதை தப்பா நினைக்கக்கூடாது. உயிர்கண்டம் இல்லாம காப்பாத்தி தரேன், பிள்ளை வாழ்க்கையை நல்லாக்கி தரேன். இழந்த செல்வத்தை மீட்டி மகிழ்ச்சியா வாழ வைக்கிறப்பா. வெற்றி. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? ஓசூர் ஒன்ன கூப்பிடுத சூர்வோ கால் வந்துட்டு வரலாம். கனவிதுதான் நிஜம் இதுதான் எண்ணங்கள் மாறாதது. இன்னொரு தரம் பக்கத்துல வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். உனக்கும் உன்னுடைய வீட்டுக்காரருக்கும் உள்மனத்துக்குள்ள ரெண்டு பேருக்கும் மனவேதனையும் துன்பமும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டேன். இப்போதைக்கு கொஞ்சம் போதாத நேரங்களால ஒருத்தரை ஒருத்தர் தரக்குறைவான சந்தேகத்தை மனதில் வைத்துக் கொண்டு மனவேதனை நடந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையில இந்த வாழ்க்கையில நடக்கிறத விட நாம தனிமையில் போய்விட்டால் சரி வருமான ஒரு சில நேரங்கள்ல உன் உள்ளம் புண்படுது. ஆனா இந்த பிள்ளையினுடைய நடைமுறை வாழ்க்கையை நினைச்சு கேள்விக்குறியான குழப்பம் மண்டையை குழப்பிக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டுவான். நீ ஒருத்தர்கிட்ட அன்போட கொடுத்த நகை திரும்பி வருமா அப்படின்னு நான் கேட்டேன். அது திரும்பி வருவது சந்தேகம்தான்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. அதை வாங்கி தரணுமா? கண்டிப்பா வாங்கி தரணுமா? அந்த நகை வந்தால் நட்பு இல்லை, நட்பு இருந்தால் நகை இல்லை. எது வேண்டும்? நட்பு வேணுமா நகை வேணுமா? நகை தான் வேணும். நட்பை விட்டுருவியா? சரியா சொல்லுதியா. கால் வந்துட்டு வா.
இந்த பகை இல்லாம நகையை வாங்கி தாரேன், நட்புல குழப்பம் இல்லாம நடத்தி தாரேன். வெற்றி.
தொழில் நஷ்டம் இருக்கு சாமி. இடம் விற்கணும்.
கால் வந்துட்டு வரலாம். தங்கம் ஆ தங்கம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். ஜூஸ் வரலையோ?
சொல்லி உட்காரு.
மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே நீ பார்த்து வந்த தொழில் மெல்ல மெல்ல சரிந்து பணங்கள் நஷ்டமாகி மனவேதனை அடைந்து விட்டாய். இப்போதைக்கு வீட்டில் ஒருவருடைய உடல் உபாதையும் நோயும் கொஞ்சம் உள்ளத்தை வேதனைப்படுத்திக்கிட்டு இருக்கு. இதற்காக ஆறு மாத காலங்களாக ஒரு மண்மனை தன்னை விலை பேசி கொடுக்கலாம்னு ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்க.
அதான் சாமி, அது பார்ட்னர் இறங்கி பண்ணிட்டேன்.
ஆனா அது வந்து நடக்காம சட்டப்படியான ஒரு இடைஞ்சலும் நட்பு ரீதியான இடைஞ்சலும் சேர்ந்து கிடக்கு.
பார்ட்னர் பார்ட்னர்
அவனை சரி பண்ணிட்டா நடக்குவான்னு பார்த்தா உனக்கு முன்னக்கூட்டி அவன் அட்வான்ஸ் வாங்கிட்டான்னா என்ன செய்யறது?
இல்லை, பத்து ரெண்டு பேர்த்து பேரில் தான் சாமி பார்ட்னர்.
ஆனா உன்னை ஏமாத்தி வாங்கிட்டா என்ன செய்வ? கால் ஒன்று வரலாம்.
அமைதியா இருங்க.
வைகாசி இருபத்தி ரெண்டுல அந்த இடம் முடியும். ரெண்டும் சேர்ந்தே நடத்தலாம்.
சாமி இது உடல் ரொம்ப.
நீ தண்ணி கொடுப்பா. பிள்ளைகளுடைய தொழிலும் வாழ்க்கையும் ஓரளவு தெளிவு. அதுல இன்னொரு பிள்ளையினுடைய குழப்பத்தை பத்தி ஒரு முடிவு கிடைக்காத வேதனை நடந்துகிட்டு இருக்கு. அதை நான் தெளிவு பண்ணி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
என் கண் பார்வை தெளிவு பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ண.
இந்த கண் பார்வையை பத்தி நான் கொஞ்சம் பார்க்கறேன். கொஞ்சம் கண்களை மூடு பார்ப்போம். அந்த நேரம் இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு பாயிண்ட் இதுல வந்து வலிமை இருக்கு. ஆப்ரேஷன் பண்ணலாம், தெளிவு கிடைக்கும். கால் வந்துட்டு வரலாம்.
இடுப்பு கீழே வலி வேதனை அதிகமாக இருக்கு.
இந்தாப்பா உன் பிள்ளையும் நல்லாக்கி தரேன், உடல் வேதனையும் தீர்த்து தரேன், கொஞ்சம் மாந்திரிகம் நடந்திருக்கு மாற்றி தரேன்.
வலி
கருப்பசாமி, ஆமா அப்படியா? குழந்தை பத்தி கேட்க வந்தவங்க, சென்னையில இருந்து குழந்தைய பத்தி கேட்க வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். இது யாரம்மா? நீங்க யாரு?
அக்காவுக்கு ஹஸ்பண்டா? புரியல எனக்கு.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
யாரா நீங்க ரெண்டு ரூபா?
ஆமாங்க. ஆமாங்கப்பா, நானும் அவரும் தான்.
சரி சரி, புண்ணியம் வந்து அப்படியா? பேத்தியா கொடுன்னு உத்தரவா இருக்கு, கொடுத்துருவா. கால் வந்துட்டு வரலாம், உட்காரலாம் பக்கத்துல. உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். அனந்த நாராயணர் பள்ளி கொண்டு இருக்கிறார். யார் இருக்கா? அனந்த நாராயணன் பள்ளி கொண்டு இருக்கான்.
நாராயண பெருமாள்.
பாம்பனையில் பள்ளி கொண்ட எம்பெருமான் நாராயணன். அவருடைய கருணையினுடைய அடிப்படையில இப்பொழுது ஓராண்டு காலங்கள் குழந்தைக்காக மன உபாதையும் முயற்சிகளும் கடினமா எடுத்திருக்கு. ஆனா அவைகளெல்லாம் கொஞ்சம் மாத்தி வரக்கூடிய நல்ல நேரம் வந்தாச்சு. ஆனா என்ன பிள்ளை பிறக்கும்னு நான் கேட்டேன். மகாலட்சுமின்னு சொல்லி ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும். காலில் வந்து வரலாம். அப்படியா? கேட்டு பார்ப்போம். அது பிறந்த பிறகு புதுமையாக ஒரு வீடு ஒண்ணு அமையும். புதுமையாக ஒரு வீடு ஒண்ணு அமையும். அந்த பிள்ளையினுடைய தந்தைக்கு இரட்டித்த வருமானங்கள் கூடும். மூன்று முறை திருப்பதிக்கு வருவோம்னு சொல்லி வேண்டுதலை பண்ணுவான். ரெண்டு முறை போவான், மூணாம் முறை போகும்னே கோடிகளை பெற்றவனை மறந்து உட்கார்ந்துக்கிடுவான். அப்பொழுது என்னை தேடி வருவீர்கள், உங்களை தூண்டி விடுவேன், மீண்டும் அங்கு சென்று வருவீர்கள். வேற என்ன வேண்டும்?
ம், பையனுக்கு கல்யாணம் வேணும்பா, வேற எதுவுமே.
வருகிற ஆவணிக்குள்ள அதை வெட்டியாக்கி தரேன். இருந்து என்னை பார்த்துட்டு போ, மங்களமா நடக்க வைக்கிறேன். பக்கத்துல நல்லா இருக்குப்பா. பத்திரம் எங்க வச்சிருக்கிய? கொடுத்து வச்சிருக்கிய. காலில் இருப்பாங்க. அது நம்ம சொன்ன விதம் அவருக்கு புரியலை, வேற ஒன்றும் இல்லை, அவருடைய குறைபாடு கிடையாது அது. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வரலாம். வடபழனியிலிருந்து முருகன் வரானே, எதுக்கு? குன்றத்தூரா வர்றான். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வடபழனியிலிருந்து முருகப்பெருமான் வராரே, என்னப்பா விஷயம்? என்ன விஷயம்னு நான் கேட்டேன். முருகப்பெருமானுக்கு ஒரு குடும்பத்துல முன்னாள் பாக்கி வச்சிருக்காங்க. காலில் வந்துட்டு வரலாம். அப்படியா? வியாபாரம் சரி, கேட்டு பார்க்கலாம். முத்தி வலிக்கும் என்ன விஷயம்?
ஈராண்டு காலங்களாக தொழிலில் நஷ்டமும் கடன் உபாதைகளும் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இப்போதைக்கு அடமானமாக இருக்கக்கூடிய சொத்தை நம்ம இந்த ஸ்டேஜில் மீட்ட முடியுமாங்கிற ஒரு உள்மன குழப்பமும் இருக்கு. இதுக்கு உதவுவார்கள் நம் பக்கத்துல யாருக்கும் வருமானம் சரியில்லை, அடுத்து உள்ள நிலைகளை பார்க்கறதுக்கு தொழிலும் அமையலைங்கிற ஒரு கஷ்டத்துல என்னை பார்க்க வந்திருக்க. கருப்பசாமி உத்தரவின் பேர்ல வீட்டுல ஒருத்தருக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு சிறிய சூழ்நிலை ஏற்படும், அதுல ஆபத்து வராதுன்னு மேல இருந்து கட்டளை இருக்கு.
ஆனந்த் ஆனந்த்
காலம் வரலாம். ஆணுக்கு தான்.
கண்ணாடி கழட்டிட்டு உட்காருங்க.
வேற என்னப்பா வேணும்?
அது நடந்துச்சு.
அறுவை சிகிச்சை நடந்தாச்சா? சரி சரி வரலாம். வேற என்ன வேணும்?
வீடு கட்ட முடியல.
பக்கத்துல வரலாம். கொஞ்சம் கண்ணை முடிக்கா பார்க்குறேன். இந்த கனியும் அந்த விபூதியும் அந்த அறகுறையா இருக்கிற வீட்டில் கொண்டு வை.
ஆறு ஏழு வருஷமா நிற்கிது.
அறகுறையா இருக்கிற வீட்டில் வை, வெற்றியாக்கி தரேன். இந்த கனியை நீ வச்சு வீட்டில் சாமி கும்பிட்டுக்கா. என்னை பார்த்துட்டு போ, ஜெயிச்சு தாரேன், வளர்த்து தாரேன். கருப்பசாமி, ஆமா, ஒரு மகனுடைய வாழ்க்கை தொழிலை பற்றி கேட்க வந்த மகன் சென்னையில் மகனுடைய தொழில் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தோம். யாருப்பா? கால் வந்துட்டு வரலாம். கண்மூடும் வேளையிலும் கலை எந்தன் கலையே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம்.
முன்னாடி தள்ளி உட்காருங்க.
ஒரு மகனை போய் பார்த்தேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால தொழில் தடையாகி ஒரு பெரிய கடனை பெற்று விட்டான். ஆனா இப்போ அதே தொழிலை வளர்ப்பதற்கு கொஞ்சம் பணம் பற்றாக்குறையும் உண்டு, அதனால கடன்களும் உண்டு. இதற்கிடையில ஒரு பெரிய பகைமை வந்து இந்த குடும்பம் பிரிஞ்சு போயிருமோங்கிற ஒரு மனப்பயம் உன் உள்ளத்துல இருக்கு. கால் வந்துட்டு வரலாம்.
என்னடா? ஒருவன் வெளிநாட்டுக்கே செல்வான், ஒருவன் வெளிநாட்டு தொடர்புடைய தொழிலையே செய்வான். நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆ
ஒருவன் வெளிநாட்டுக்கே செல்வான், ஒருவன் வெளிநாட்டுக்கு தொடர்பான தொழிலையே செய்வான். ஆனா அந்த தொழிலை செய்யக்கூடியவனுடைய வாழ்க்கையை பற்றி தான் இப்ப கவலையா இருக்கு.
ஆ ஆமாம்.
அவனுக்கு மட்டும் நான் கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டோம்னா இந்த பகையும் நீங்கிரும், பாசமும் வந்துடும். இதற்கு இடையில கொஞ்சம் குடும்பங்கள்ல கொஞ்சம் மாந்திரிகம் சொந்தமான குறைபாடுகளும் கிரகங்கள் சொந்தமான வேதனை உபாதைகளும் நடக்குது. இதுக்கு மாற்றி ஏற்பாடு செய்து உங்களை வாழ வச்சு தாரேன். இருந்து என்னை பார்த்து போகலாம் மகனே. செல்வாக்காரு வெற்றியாக்கி தாரேன். கருப்பசாமி, ஆமா, சென்னை மாநகர் ஓட்டுநர் தொழிலை மேற்கொண்டவன். கால் வந்துட்டு வரலாம். ஒரு கேள்விக்கு பதில் சொன்னாம்னா நீ பதில் சொல்லு, இல்லைன்னா சொல்லாத. யார் முன்னோர்கள் ரெண்டு பொண்டாட்டி யாருக்குடா?
தாத்தா
கால் வந்துட்டு வா. நம்ம தான் மூணு மூணு அடிக்கிறோம். இன்னொரு தடவை வந்துட்டு வரலாம். கோயில் பொண்ணு இருக்கு, லைசன்ஸ் லாக்கில் இருந்துச்சு. என்ன விஷயம்?
முன்னாடி தள்ளி.
உன் டிரைவிங் லைசன்ஸ் உன்கிட்ட இருக்காடா?
இருக்கு இருக்கு சாமி.
ஆமா, அதுல கொஞ்சம் சட்டப்படி ஒரு கேள்வி இருக்குன்னு சாமி சொல்லுச்சேன். என்ன காரணம்?
அதில் லேடிஸ்னு இருக்கு.
ம்,
அதில் லேடிஸ் இருக்கு.
நீ எப்படி உனக்கு அது கிடைச்சது?
நான் ஜென்ஸ் அதை அதில் ரிப்போர்ட்டில் தப்பாக எழுதியிருக்கேன்.
நீ செஞ்ச குற்றம் தானடா?
நான் தப்பாக எதுவும் செய்யல சாமி, அவங்க மிஸ்டேக் பண்ண.
அவங்க பண்ணிட்டாங்களா? அதான் உன் லைசன்ஸ்ல கொஞ்சம் பாரு, அதுல ஒரு பிழை இருக்குன்னு சொல்லிச்சு. கால் வந்துட்டு வா. பாத்தியா? அதை உடனடியாக கொடுத்து மாற்று. சொந்தமா வாகனம் உனக்கு வாங்கி தந்தா கொஞ்சம் பிழைச்சுக்கிடுவியா?
எனக்கு ஹோட்டல் வைக்கணும்னு ஆசை.
இப்போதைக்கு அது நடக்காதுடா. ஆறு மாத காலம் அவகாசம் இருக்கு. அதுவரை இந்த ஓட்ட வண்டிகளை ஓட்டு.
சரிங்க
சித்திரையிலிருந்து ஆறு மாதம் எண்ணு பார்ப்போம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி மூணாவது சனிக்கிழமைக்கு பிறகு ஒரு சின்ன டிஃபன் சென்டர் வை. ஏன் பேரை போட்டுக்கா. பார்ட்னர்ஷிப் வராமனு பெரிய ஹோட்டல் வச்சுட்டேன்னா ரோட்டுக்கு வந்துடுவேன். புரியுதா?
சரிங்க சார்.
டிஃபன் சென்டர் வை, முதல்ல சைடு கடையாக வை. அப்படி மெல்ல மெல்ல மூணு வருஷத்துக்கு பெரிய ஹோட்டல் நடத்தி தரேன். கால் விட்டுருவான். அப்படியா? அதை உண்டா பார்ப்போம். ஆந்திராவை சார்ந்த ஒரு நண்பன் உனக்கு உதவியாக இருப்பான். எங்குள்ள நண்பன்?
ஆந்திரா.
ஆந்திராவை சார்ந்த ஒரு நண்பன் உதவியாக இருப்பான். அந்த உதவியின் மூலமாக உனக்கு தொழில் ரெண்டும் நல்ல ஓடும். வெற்றியாக்கி தரேன். இப்ப இருக்கிற செல்வத்தையும் பேணி தரேன், கடன் படாம காப்பாற்றி தரேன். நல்லா இந்தா, சந்தோஷமா இரு மகனே, வெற்றி அடைவாள்.
கருப்பசாமி. ஆமா. அப்படியா? கேட்டு பார்ப்போம். செய்யாறு
சென்னையில் போய் உட்காருங்க.
செய்யாறு ரெண்டரை ஒன்று ஒரு நின்னுங்க பார்ப்போம்.
சாமி பார்த்துங்க.
முடிச்சவனை கூப்பிடு, முடிக்காதவனை விட்டுருந்துச்சு. முடிச்சவன் யாரு? என்ன முடிச்சவன்? நீ கல்யாணம் முடிச்சவன். நீ படிப்பை முடிச்சவனா? முடிச்சா முடிக்கலையா? முடிச்சிட்டேன்.
வெளிநாட்டு போகிறதுக்கு கேட்குறோம்.
அதான் நீ கல்யாணத்தை முடித்தவன், இவன் படித்து முடித்தவன். கல்யாணத்தை முடித்தவன் முதல்ல வா, முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு அலையுதெல்லாம் நீ காலையில் வா. இன்னும் ரெண்டு தடவை காலில் விழு, சல்யூட் அடிக்க மாதிரி விழுத. அப்படி விழுட்டா ஆம்பளை சாஸ்தாங்கம்மா வாடா.